Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய சிந்தனையே இல்லாமல் இருக்கும் நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட அந்த பர்சனுக்கு உங்களுடைய சிந்தனையை தூண்டி உங்கள் காலடியில் வந்து கிடக்க வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நீங்கள் விரும்பக்கூடிய குறிப்பிட்ட பர்சன் உங்களுக்கு இப்போ சுத்தமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதே கிடையாது. நீங்கள் கால் பண்ணால் கூட உங்களை அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு கால் பண்ணலான்னு சொல்லிட்டு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் எப்பவும் அவங்கள தேடி போய் பேசுகிற மாதிரி இருக்கு. சுத்தமாக துளி அளவு அந்த அன்பு காதல் எதுவுமே உங்ககிட்ட காமிக்காமல் இருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் பயன்படுத்துங்க. நீங்கள் ப்ராப்பராக இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் ரிசல்ட்டு கொடுக்கும். ரொம்பவும் சிம்பிளான ஒரு மெத்தடை தான் இது. இந்த மெத்தடை யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா பிரிந்து வாழும் காதலர்கள், பிரிந்து வாழும் கணவன் மனைவி இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பிரேக்கப் ஆயிடுச்சு, அந்த பர்சன் கிட்ட நீங்கள் எகெயின் எகெயின் போய் பேசுகிறீங்க, ஆனால் அந்த பர்சன் வந்து உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக இதை நீங்கள் பயன்படுத்தலாம். பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. எந்த டேயில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யுங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு எல்லோ ஷீட் பேப்பர் உங்களுக்கு தேவைப்படும், ரெட் கலர் பென் வந்து தேவைப்படும். அதுக்கப்புறமா உங்களுக்கு மூன்று ஏலக்காய் தேவைப்படும், மூன்று கிராம்பு தேவைப்படும். ஃபஸ்ட்டு அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துட்டு முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி இதை நீங்கள் செய்யுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்காக நீங்கள் செய்ய போகிறீங்களோ இந்த மெத்தடை அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அந்த பர்சனை நீங்கள் நினச்சிட்டு அடுத்து நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேப்பர், அந்த எல்லோ ஷீட் பேப்பரில் அந்த நபருடைய பேர் வந்து எழுதுங்க. ரெட் கலர் பென்னுனால் நீங்கள் எழுதணும். டேட் ஆஃப் பர்த்தும் நீங்கள் எழுதணும். டேட் ஆஃப் பர்த்து தெரியலன்னா விட்டுருங்க. நீங்கள் நண்பர்களுக்காக பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பர்சனுக்காக நீங்கள் பண்ணுறீங்க, அதாவது அவங்க வந்து உங்களுக்கு லவ்வர் கிடையாது, உங்களுக்கு ஒய்ஃபோ இல்லை ஹஸ்பண்டோ எதுவுமே கிடையாது, அவங்க ஒரு நல்ல நண்பர்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற யாருக்காவது நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுடைய டீம் லீடர், ஹையர் அஃபிஷியல் யாருக்காச்சும் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் க்ரீன் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, கணவன் மனைவி, மனைவி கணவனுக்காக செய்கிறதா இருக்கட்டும், பிரேக்கப் ஆகிடுச்சு, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, காதலர்கள் செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் அவங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த்தை நீங்கள் எழுதிட்டீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் மூணு கிராம்பு மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருப்பீங்க.
அதை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு கைகளை டைட்டாக மூடிக்கோங்க. வலது கையை வந்து பார்த்திங்கன்னா பேலன்ஸ்க்காக நீங்கள் அந்த கைக்கு மேலே பிடிச்சிக்கோங்க. இந்த கையை வந்து எப்படி வச்சுருக்கணும் அப்படின்னா உங்கள் செஸ்ட்டு பக்கத்தில் வச்சுருக்கணும். அதாவது உங்களுடைய ஹார்ட் சக்கரா பக்கத்தில் நீங்கள் வச்சுக்கணும். வச்சுட்டு கண்களை மூடிட்டு அந்த பர்சனை நினச்சிக்கோங்க. அவங்க திரும்ப உங்ககிட்ட வராங்க, உங்ககிட்ட ரொம்ப கெஞ்சுறாங்க, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, எனக்கு நீ தான் வேணும், உன்ன மாதிரி யாருமே கிடையாது, நீ தான் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஒரு பர்சன் என்னுடைய லைஃப்பில். ரொம்ப உங்ககிட்ட வந்து கெஞ்சுறாங்க, உன்னுடைய காதல் தான் எனக்கு வேணும், நீ இல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன், எப்போவுமே நீ தான் என் மனசில் இருக்க அப்படின்னு உங்ககிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்களுடைய ஃபீலிங்ஸை வந்து வெளியே கொட்டுறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபீலிங்ஸை கூட உங்ககிட்ட ஷேர் பண்ணி இருந்திருக்க மாட்டாங்க, உங்களை வந்து பெரிய ஆளாகவே மதிச்சிருக்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். அப்போ அந்த பர்சன் வந்து திரும்ப வந்து உங்ககிட்ட கெஞ்சணும். அப்போ இந்த மாதிரி அவங்க கெஞ்சுற மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா கையில் வச்சிருக்கக்கூடிய மூணு கிராம்பு மூணு ஏலக்காவை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லைட்டாக இடித்து எடுத்துக்கோங்க. இடித்து எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய வாயில் நாக்குக்கு அடிப்பகுதியில் இருந்து உங்களுடைய எச்சிலை நீங்கள் எடுக்கணும். உங்களுடைய சலவையை நீங்கள் எடுக்கணும். மூணு வாட்டி எடுத்து அந்த கிராம்பு ஏலக்காய் மேலே வந்து தடவிடுங்க. தடவிட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பேப்பரில் வச்சுருங்க. பேர் டேட் ஆஃப் பர்த் எழுதி வச்சுருப்பீங்க ஒரு பேப்பரில். அந்த பேப்பரில் வச்சுட்டு அந்த பேப்பரை வந்து நல்லா நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து உங்களுடைய இடது காலுக்கு அடியில் நீங்கள் வைக்கணும் இந்த பேப்பரை. அதாவது பேப்பரை நல்லா மடித்து வச்சுருப்பீங்க, அந்த பேப்பரை தான் இடது காலுக்கு அடியில் நீங்கள் வச்சுட்டு நீங்கள் சாக்ஸ் எடுத்து போட்டுக்கோங்க. சரியா? அந்த சாக்ஸுக்குள்ளாடி தான் அந்த பேப்பர் இருக்கும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் தரையில் நில்லுங்க. உங்களுடைய இடது காலை வந்து தரையில் வச்சுக்கோங்க. லைட்டாக அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்துட்டு நீங்கள் அந்த பர்சனை நினச்சிக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். உன்னுடைய எண்ணங்களை நான் ஆட்கொள்கிறேன். இப்போது நான் செய்த இந்த செயலின் மூலமாக எனக்கு வந்த எனர்ஜி எண்ணங்களை உனக்குள் நான் செலுத்துகிறேன். உன் ஆழ்மனதிற்குள் நான் பதிய வைக்கிறேன். உன் ஆழ்மனம் அதை ஏற்றுக்கொண்டது, ஏற்றுக்கொண்டமைக்கு நன்றி. இந்த வார்த்தையை நீங்கள் இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லணும். இருபத்தி ஒரு வாட்டி சொல்லி முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் படுத்து தூங்கிருங்க. நீங்கள் அந்த சாக்ஸுக்குள்ளாடியே அந்த பேப்பர் இருக்கட்டும், நைட்டு ஃபுல்லாகவே அப்படியே இருக்கட்டும், படுத்து தூங்கிருங்க. காலையில் எந்திரிச்ச உடனேயே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் அந்த சாக்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை எடுத்துகிட்டு ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. செகண்ட் டே என்ன பண்ணணும் அப்படின்னா இதே மாதிரி தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்கன்னா செயல்முறை, இந்த கிராம்பு ஏலக்காய் வச்சு செயல்முறை பண்ணுவீங்கல்ல, இது செய்யவே வேண்டாம். நீங்கள் இந்த பேப்பரை மட்டும் உங்கள் காலுக்கடியில் வச்சுட்டு சாக்ஸ் எடுத்து போட்டுட்டு இடது பாதத்தை வந்து தரையில் அழுத்தமாக கொடுத்துட்டு அந்த வார்த்தைகளை இருபத்தி ஒரு வாட்டி நீங்கள் சொல்லிட்டு படுத்து தூங்கிருங்க.
மொபைல் எதுவுமே எடுத்து பார்க்கக்கூடாது. அந்த பர்சன் ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணக்கூடாது. அந்த பர்சனுக்கு நம்ம கால் பண்ணலாமா இல்லை மெசேஜ் பண்ணுவோமா இந்த மாதிரி நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. படுத்து தூங்கிருங்க. எக்காரணத்தை கொண்டும் அந்த பர்சனை நீங்கள் காண்டாக்ட் பண்ணவே கூடாது. தொடர்ந்து இந்த மெத்தடை வந்து இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும். ஒவ்வொரு நாளும் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்குள்ளாடி உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே எழும்ப ஆரம்பிக்கும். அதாவது உங்களை உருகி உருகி காதலிச்சிருப்பாங்க, உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு நிறைய வந்து ஹோப் கொடுத்துருப்பாங்க. இப்போ சடனாக வந்து அவாய்ட் பண்ணிட்டு போயிருந்திருப்பாங்க. அப்போ அந்த பர்சன்கிட்ட இப்போ இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே மாறி உங்கள் மேலே அவங்களுக்கு ஒரு அழகான காதல், அதாவது பழைய மாதிரியான அந்த காதலை வந்து திரும்ப அவங்களுடைய ஆழ்மனம் ஞாபகப்படுத்தும். அந்த நினைவுகளாலே அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா உங்ககிட்ட பேசணும்னு தோணும். உங்ககிட்ட வந்து ரொம்ப கெஞ்சுவாங்க. உங்களை ரொம்ப காயப்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா வந்து மன்னிப்பு கேட்பாங்க. பெண்கள் தீட்டு சமயத்தில் இதை செய்யக்கூடாது. நீங்கள் நான்வெஜ்ஜு சாப்பிட்டுட்டு இந்த மெத்தடை வந்து செய்யலாமான்னு கேட்டால் நீங்கள் செய்யலாம். ஆனால் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யணும். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்கள் இதை செய்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனுக்கு உங்களுடைய தாக்கத்தை வந்து இது வந்து ஏற்படுத்தும். அதாவது உங்கள் சிந்தனையே இல்லாமல் இருந்திருப்பாங்க அந்த பர்சன். அந்த பர்சனுடைய ஆழ் மனதில் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஊடுருவ ஆரம்பிக்கும். அவங்களுக்கு பழைய ஞாபகங்களை வந்து ஏற்படுத்தும். அவங்களால உங்ககிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசினதுக்கு அப்புறமா எக்காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன், அதனால தான் நீ என்கிட்ட வந்து பேசியிருக்கேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. அப்படி நீங்கள் அதை சொல்லிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யாது. அதாவது அந்த பர்சன் வந்து எகெயின் சண்டை போட்டுட்டு போயிடுவாங்க. நீங்கள் திரும்ப திரும்ப மெத்தடு பண்ணுறப்போ அந்த பர்சனுக்கு உங்கள் தாட் வரப்போ இந்த மாதிரி ஏதோ நீங்கள் செய்கிறீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்களால உங்களோட எனர்ஜியை வந்து கட் பண்ண முடியும். அதனால் எக்காரணத்தை கொண்டும் சொல்லாதீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் இந்த மாதிரி லவ் ப்ராப்ளம்னால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த பர்சன் வேணும்னு நீங்கள் நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதனால் அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்களுக்கு மறக்காமல் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இருபத்தி ஒரு நாட்கள் முடிச்சதுக்கப்புறமா அந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு நான் சொல்லாமல் விட்டுட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒரு நாள் முடிச்சதுக்கப்புறமா அடுத்த நாள் வந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே இந்த பேப்பரை வந்து மொத்தமாக நீங்கள் எரிச்சிருங்க. அந்த சாம்பலை காற்றில் ஊதி விட்டுருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.